வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உயிரே கடவுள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கரு கருத்தாக்கத்தை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். ஞானகுரு வேணுகோபால் சுவாமிகள் அவங்க எழுதியிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே எழுதியிருக்காங்க. இதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரே கடவுள் அப்படிங்கிறத லாஸ்ட்டு பார்ட்டில் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ வந்து அந்த குருதேவர் என்ன சொன்னார்னா, சூட்சம நிலையை அடையிறது எப்படி அப்படின்றத உள்ள விஷயங்களை இன்றைக்கி பார்க்குறோம். அவர் என்ன பண்ணார்னா, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிவிட்டு, நான் வந்து மார்கழி மாதம் ஏகாதசி அன்னைக்கு சூட்சமத்தில் போக போகிறேன், நீ என்ன வந்து அப்போ வந்து ம பழனி மலையடி வாரத்துக்கு கூட்டிகிட்டு போய் நான் சொல்கிற இடத்துல விட்டுட்டு நீ என்ன பண்ணுனா ஐவர் மலைக்கு போய் அங்கே தியானம் பண்ணு. சரியாக ஏகாதசி அன்னைக்கு நீ என்ன பண்ணுறன்னா விடிவதற்குள்ளே இங்கே பழனிக்கு வந்துடு, நான் சொல்கிற இடத்துல போய் உட்காந்து தியானம் பண்ணு, மறைவான இடத்துல அப்படின்னு சொல்லி அங்கேருந்து என்னை அழைச்சிட்டு போய் எல்லாத்தையும் காமிச்சார். அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, இது செய்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற நபர்கள்ட்ட எல்லாம் வந்து நீ என்ன பண்ணுறன்னா அவரை போய் சந்தித்து அவங்க வீட்டில் வந்து என்ன தங்க வைக்கிறதுக்கு நீ பேசு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளு, அவங்க எல்லாருமே மறுப்பாங்க, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, நீனா வந்து அதை செஞ்சு பாரு அப்படின்னு சொன்னார். நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்கெல்லாம் அந்த அந்த நபர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் என்னிட்ட இந்த வித்தைகளை கற்றுக்கிட்டு பெரிய அளவில் பொருள் சம்பாதிக்கணும்னு பேராசை கொண்ட அந்த நபர்கள் அவங்க எல்லாருமே, நீ அவங்கள போய் பார்க்கும்போது இதை இதை சொன்னீன்னா உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னார். சரி, நான் குருதேவர் சொன்னபடியே நான் என்ன பண்ணேன்னா, ஒவ்வொருத்தராக போய் தனித்தனியே பார்த்து குருதேவரை வந்து உங்கள் வீட்டில் தங்க வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். நாங்கள் ஏன் தங்க வைக்கணும் அவங்கள எங்கள் வீட்டில், நீ வேணால் தங்க வச்சுக்கோ, உன்னோட வீட்டில் வச்சுக்கோ, எங்கள் வீட்டில் இடம்லாம் இல்லை அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. எங்கள் வீட்டில் அதெல்லாம் தங்க வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதையெல்லாம் வந்து நான் அவர்கிட்ட சொன்னோன்னே இப்போ என்ன பண்ணார்னா, நீ என்னை வந்து பழனி மலை அடிவாரத்தில் வந்து இந்த பாட்டு கச்சேரி நடக்கும் இல்லையா, அந்த இடத்துல விட்டுட்டு நீ ஐவர் மலைக்கு போயிடு அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, அவர் அப்படியே அழைச்சிட்டு வந்து அந்த பாட்டு கச்சேரி நடக்கக்கூடிய இடத்துல கொண்டாந்து அவரை விட்டுட்டு நான் ஐவர் மலைக்கு வந்து தியானத்தில் இருந்தேன். அப்போ அவர் சொன்னபடியே வந்து மார்கழி மாதம் ஏகாதசி அன்று பழனிமலை அடிவாரத்துக்கு முன்னாடியே காலையிலே வந்து தியானத்தில் அவர் சொன்ன மறைவான இடத்துல வந்து தியானத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போ அவர் குரு குருதேவர் என்ன பண்ணார்னா, அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரியே வந்து அவர் உடலை விட்டு பிரிந்து சூட்சமத்தில் என்னை வந்து அணுகி, நீ வந்து உன்னுடைய முதல் தெய்வங்கள்கிட்ட போய் ஆசி பெற்றுட்டு வா அப்படின்னு சொன்னார். இது இது உடனே எனக்கு வந்து யார்ரா முதல் தெய்வம் அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அப்படி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது, இது கூட தெரியாது, நீ என்ன தெரிஞ்சுக்க போகிற, உனக்கு முதல் தெய்வம் யாருன்னே தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் உடனே அது உன்னுடைய தாய் தந்தையர்கள் தான் உன்னுடைய முதல் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குருதேவருடைய அந்த உருவம் தெரிஞ்சுது. உன்னுடைய தாய் தந்தையிட்ட போய் நான் சொல்கிறத சொல்லி நாற்பத்தெட்டு நாட்கள் பாத பூஜை செஞ்சு அவங்கக்கிட்டேருந்து ஆசி பெற்று வா அப்படின்னு சொன்னார். சரி, அவர் சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன்னா, எங்களுடைய தாய் தந்தையர்கள் வந்து ராஜபாளையத்தில் இருக்காங்க. நான் வந்து ராஜபாளையம் போய் என்னுடைய தாய் தந்தைகிட்ட ஆசிகளை கேட்டேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுத்தாங்க இது மாதிரிலாம் செய்கிறதுக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு முன்னாடி குருதேவர் முன் தோன்றி நிறைய சக சாகசங்கள்லாம் செஞ்ச உடனே இது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டையும் சொன்ன உடனே அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. நான் அதுமாரி நாற்பத்தெட்டு நாட்கள் என்ன பண்ணேன் அப்படின்னா, பாத பூஜை செஞ்சு தாய் தந்தைகிட்ட ஆசையெல்லாம் பெற்று கால்நடையாக பல கிராமங்கள்லாம் நடந்து போய் எல்லாரையுமே பார்த்தேன் நிறைய. ஏன்னா அவங்க எல்லார்ட்டையும் க போய் பழக சொன்னார். அந்த மாதிரி எல்லார்ட்டையும் நடந்து போய் கால்நடையாகவே சுற்றி அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் நான் பார்த்தேன். அப்போ என்னுடைய தந்தை வந்து என்னுடைய நிலையை எண்ணியே என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கவலையிலேயே மரணம் அடைஞ்சிட்டார். என்னுடைய தந்தை வந்து இதை வந்து குருநாதர் உணர்த்தி என்ன பண்ணார்னா, ராஜபாளையம் போ அப்படின்னு சொல்லி என்ன சொன்னார். நான் அங்கே போகிறதுக்குள்ளே என்னுடைய தந்தையினுடைய உடலை வந்து எரிச்சிட்டாங்க. அப்போ தந்தையோட ஈம சடங்கு முடிஞ்ச பின்னே என்னுடைய தாய் வந்து என்னை பார்த்து, இனிமேல் வந்து உன்னோட தந்தை நடத்திட்டு இருந்த இந்த தொழில் சைக்கிள் கடை இருக்கு இல்லையா, இதை போய் நீ பழனியில் வச்சு பொழைச்சிக்கோ, உன்னுடைய மனைவி மக்களை காப்பாற்று, வேறு வழி இல்லை இதுக்கெலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க என்னை வந்து க ரொம்ப கண்டிப்பாக சொன்னாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் நானும் வந்து பழனியில் வந்து இந்த சைக்கிள் கடையை ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் கூட வருவாய் இல்லை. இப்போ இந்த மாதிரி ரெண்டு மாதம் போணுச்சு. நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கப்ப திடீர்னு என்கிட்ட குருதேவர் முன்னு தோன்றி அவர் என்ன சொன்னார்னா, நான் சொன்னதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தேன், இப்போ என்ன தொழில் செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு மறைஞ்சிட்டார். அன்னையிலேருந்து நாள் ஒன்றுக்கு இருபது ரூபா வர தொடங்குனுச்சு. அன்னைக்கு வந்து அன்னையிலேருந்து பத்தாவது நாள் வந்து என்னோடய நண்பர் வந்து ஒரு நாற்பது வயது இருக்கும். அவர் என்ன பண்ணார்னா, ஒருவர் அழைச்சிட்டு வந்தார். இவர் வந்து ஒரு விபத்தை பார்த்தாரு. அந்த விபத்தை பார்த்ததுலேருந்து இவருக்கு வாய் பேச முடியலை, அவருடைய வாய் பேச்சு வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். இவருக்கு நீங்கள் ஏதாவது செஞ்சு பேச வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் உடனே எலுமிச்சம்பழமும் விபூதியும் வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த சமயம் குருதேவர் வந்து எனக்கு உதயம் செஞ்சு, உன்னுடைய உணர்வை வந்து அவனுடைய உடலை செலுத்து, அவன் பேசுவான் அப்படின்னு சொன்னார். குருதேவர் சொன்னபடியே நானும் செஞ்சேன். அடுத்த கணம் அவன் ஆ என்னும் அம்மா அப்படின்னு அலறி அடித்து கொண்டு முருகா முருகான்னு சத்தம் போட தொடங்கிட்டார். அவ்வளோதான். என் கடை முன்னாடி பெரிய கூட்டம் கூட்டிட்டு வேடிக்கை பார்க்க ஆடிக்கொண்டிருந்த ஆட்டம் நின்று நின்று பேச்சுவார்த்தை வராமல் இருந்த காரணத்தையும் வேடிப்ப வேடிக்கை பார்க்க வந்தவங்கள்ட்ட வந்து சொல்லி கொண் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த சமயம் விபூதியை கொடுக்கும்படி குருதேவர் எனக்கு சொன்னார். வந்தவங்களுக்கெல்லாம் விபூதியை கொடுத்து சாப்பிடும்படி சொன்னார். விபூதி சாப்பிட்ட சில நிமிடங்களே சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு வந்துடுச்சு. விபூதியில் வந்து விஷம் கலந்து கொடுத்துட்டா, அதனால தான் இப்படி நடந்துட்டு அப்படின்னு சொல்லி எல்லாரும் திட்டுட்டாங்க. சிறிது நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா நான் அடுத்த கணம் பேச்சும் ஏச்சும் கே கேட்டுகிட்டே இருந்தப்போ, கவலையோடு இருந்தப்போ வேடிக்கை பார்க்குற கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருந்துச்சு. நான் மிகவும் வேதனையாக இருந்தப்போ குருதேவர் என்ன சொன்னார்னா, உன்னுடைய உதயத்தை கொடுத்து நான் வந்து குறி சொல்வதை போல் வந்தவங்களுக்கு வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே பேதியானவங்களுக்கெல்லாம் அவங்க நோய்களை சொல்லி பத்தியம் இருக்கிறபடி சொல்லியும் பேச்சு ஏச்செல்லாம் அப்படியே நின்றுடுச்சு. காது கேட்காது இருந்த ஒருத்தர் வந்து விபூதியை சாப்பிட்டதுனால எனக்கு இப்போ பேச முடியுது, பேசுறது கேட்குறது அப்படின்னு சொல்லி திட்டினவங்களாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்ச நேரத்தில் என்னை வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. மறுநாள் வந்து என்னை பார்க்க வந்த கூட்டம் அதிகமாக வர தொடங்கினா சைக்கிள் கடையை கவனிக்க முடியல. நாளுக்கு நாள் கிராமப்புறங்கள்லேருந்து அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சுது. நிறைய நோய்கள் குணமாகிறதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு மாதமாக இப்படி கூட்டம் அதிகமாகிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் என்ன பண்ணால் திருப்பதிக்கு போகும்படி அவர் குருதேவர் எனக்கு ஆணையிட்டார். நான் சைக்கிளை நண்பர்கள்ட்ட கொடுத்துட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா திருப்பதி மலைக்கு வந்து போய் பாபநாசத்தை கடந்து ஏழாவது மைலில் காட்டில் கரடிகள்லாம் கூட்டமாக இருக்கும் இடத்துல போய் தியானம் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அமர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்னார். இவர் சொன்னபடியே நான் திருமலை மேலே ஏறி அந்த பாபநாசங்கிற இடத்த அடைஞ்சேன். அன்னைக்கு இரவு பாபநாசத்தில் தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில் அவர் வந்து சூட்சும ரூபத்தில் வந்து எனக்கு வந்து காட்டுக்கு அழைச்சிட்டு போனார். சும்மா ஒரு எட்டு மைல் இருக்கும். அவ்வளோ தூரம் நடந்து அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போன உடனே என்ன பண்ணார்னா அங்கே வந்து நீர்வீழ்ச்சி இருந்துச்சு. அதன் அருகில் வந்து ஒரு காடு, அந்த காடு சென்று பார்க்கும்போது ஒரு குகை இருந்துச்சு. அந்த குகையில் வந்து நீ தியானத்தில் அமரலாம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டார். அதுக்குள்ளே இந்த குருதேவர் காட்சி கொடுத்து இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், அவர் இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். இதை வந்து நீ வேறு இடத்துக்கு அழைச்சி சென்று அவர் அந்த இடத்துல காட்டி அங்கே உட்காந்து தியானம் பண்ணு அப்படின்னு சொன்னார். என்னுடைய கையில் வந்து நான் கொண்டு போன அந்த பையை வந்து அந்த இடத்துல வச்சுட்டு காட்டிற்குள் சுற்றி பார்க்குறதுக்காக போனேன். நான் தியானத்தில் அமர்ற இடத்திற்கு அருகில் இருக்கிற சில வகை மரங்கள் வந்து கனிகள்லாம் தெரிஞ்சுது. அதில் கீழே விழுந்து கிடக்கக்கூடிய கனிகளை வந்து எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொன்னார். அந்த கனிகளை எடுத்து நான் சாப்பிட்டேன். சுவையாக இருந்துச்சு. பின்பு சில பச்சிலை செடிகள்லாம் காட்டு அதையும் சாப்பிட சொன்னார். அதையும் நான் சாப்பிட்டேன். அது ஒரு ஒரு வகை தி திதிப்பாக இருந்துச்சு. சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே பசி அடங்கிட்டு உடலுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப தெம்பாக இருந்துச்சு. நீ வந்து தியானம் இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள்லையும் ஒவ்வொரு நாளும் பகல் பன்னிரெண்டு மணிக்கு தியானத்தை கலைச்சிட்டு நான் காட்டின கனியையும் பச்சிலையும் ஆகாரமாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னார். மூன்று மணி அளவில் வந்து தியானத்தில் திரும்ப அமரணும் அப்படின்னு சொன்னார். நான் பைய வச்ச இடத்துக்கே திரும்ப வந்து அமர்ந்துட்டு சிறிது நேரத்தில் எனக்கு பல சிந்தனைகள் என்னோடய உள்ளத்தில் வந்துச்சு. என்னென்னா என்னுடைய வாழ்க்கையையும் இன்றைக்கி குருதேவர் வந்து என்னை வழி நடத்திட்டு போகிற நிலையெல்லாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கே இருக்கப்ப என் எதிராக ஒரு தவளை வந்து தன்னை வந்து காத்துக்கொள்ளும் நோக்கத்தோடு தத்தி தத்தி வந்துச்சு. அதை ஆதாரமாக எடுத்து விழுங்குற உணர்வுடன் பாம்பு ஒன்று துரத்திட்டே வந்துச்சு. இதை பார்த்ததும் என்னோட சிந்தனை மறந்து பாம்பின் செயலையும் தவளையின் நிலையும் பார்த்து கொண்டிருக்கப்ப பாம்பின் வாயில வந்து தவளை சிக்கிக்கிட்டு தவளை வந்து வேதனையோடு கத்துனுச்சு. சிறிது நேரத்தில் பாம்பு வந்து தவளையை விழுங்கிடுச்சு. அந்த சமயம் பாம்பினோட உடலுக்குள்ளே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் காட்சியாக தெரிஞ்சுது. தவளையுடைய உயிராத்மா பிரிந்து பாம்பினுடைய கரு உறுப்புகளில் ஈர்ப்புக்குள்ளே சென்றடைகின்றது. தவளையினுடைய தசைகள் வந்து பாம்பின் ஆதாரமாய் ஆகாரமாக ஆகுது. அதை வந்து காட்சி கொடுத்து பாம்பின் நிலைகளை எனக்கு வந்து உணர்த்தினார் குருதேவர். அப்போ வந்து இந்த பாம்பு விழுங்கிய தசைகள், தவளையோட தசை இருக்கு இல்லையா, அது அமிலமாக கரைவது தெரிஞ்சுது. அந்த கரைந்த அமிலங்கள் பாம்போடைய தசைகளை கலந்து தசைகளாக மாறுபடுறதும் தெரிஞ்சுது. அப்போ வந்து அவர் என்ன பண்ணார், அந்த தியானத்தில் அமர் அமர சொல்லி பாம்பினுடைய உடலின் இயக்கங்களை எல்லாம் தியானத்தில் இருந்தபடியே விடியும் வரை பார்த்துட்டே இருக்க சொன்னார்.
விடியும் வரை தியானத்தில் அமர்ந்திருந்தேன். விடிந்தும் குருதேவர் காட்சி கொடுத்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா குருதேவர் வந்து பாம்பின் உடலில் நடந்த நிகழ்வுகளை அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு வந்து அந்த குருதேவர் வந்து எனக்கு அதுக்கான விளக்கம் கொடுத்தாரு. என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவளையுடைய தசைகள் பாம்பின் தசைகளின் சத்தாக மாறி பாம்பினுடைய தசைகளில் நுண்ணணுக்களாக விளைந்து பாம்பினுடைய உயிரின் ஈர்ப்பில் நுண்ணணுக்கள் வந்து போய் சேர்ந்துச்சு. இப்போ பாம்பினுடைய உயிராத்மாவாகிறது அப்படின்னு சொன்னார். அதாவது இன்றைக்கி விஞ்ஞான அறிவை கொண்டு தாவர இனங்களை ஒட்டு மரங்களாக இணைத்து ஒன்று சேர்த்து மரங்களின் சத்துக்களை கலக்கு செய்து ஒரு புது வித்துக்களை பெற செய்கிறாங்க இல்லையா, அதே முறையே பாம்போட பாம்பு வந்து தவளை ஆதாரமாக எடுத்துக்கிட்டதுனால தவளையினுடைய தசைகளின் சத்துக்கள் அமிலமாக கரைஞ்சி பாம்போட தசைகளில் கலந்து நுண்ணணுக்களாக விளைஞ்சுது. அந்த விளைந்த நுண்ணணுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்போட உயிரின் ஈர்ப்பில் சேர்ந்து உயிராத்மாவாக மாறுனுச்சு அப்படின்னு எனக்கு சொன்னார். இதை பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னா, பாம்பு இறந்த பிறகு பாம்பினோட உயிராத்மா காற்றோட கலந்து மனங்கள் கொண்ட ஜடங்களினால் உடலால் ஈர்க்கப்பட்டு அதன் வந்து கருக்களில் வளர்ந்து அது உருவமாக திரும்ப மறுபிறவி எடுக்குது. உதாரணமாக முதலை போன்ற மறு உருவம் பெறுது அப்படின்னு சொன்னார். இப்போ தவளையினுடைய உயிராத்மாவை வந்து பாம்பின் கரு உறுப்புகளை ஈர்த்து கொண்டதுனால பாம்போட கருவில் வளர்ச்சி பெற்று பாம்பின் இனமாக மாறும் ஜென்மம் பெறுகிறது. உதாரணமாக குளவி தன் இனவிருத்தி உணர்வினால் தன் உமிழ்நீரால் மண்ணை உருட்டி கூடு கட்டி அந்த புழுவை தூக்கிட்டு வந்து கூட்டில் வச்சு புழுவை கொட்டி தனக்குள் சேர்ந்திருந்த அமிலத்தை புழுவின் உடலுக்குள்ளே சேர வைக்குது. அதுபோல் புழுவின் தசைகள் அமிலமாக மாறி புழுவின் உயிராத்மா துடிப்போடு இங்கே கூட்டிற்கு வெளியே இருக்கும் வெப்ப காந்தங்களை எல்லாம் ஈர்த்துட்டு இயக்க நிலையில் புழுவின் உயிராத்மா என்ன பண்ணுது, குளவியின் அணுத்திசுக்களாக மாறி குளவியோட உருவமாக மறுபெரு உருவு பெறுகிறது. அப்போ பாம்பினுடைய கருவுறுப்புகளில் ஈர்க்கப்பட்ட இந்த தவளையோட உயிராத்மா இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுதுன்னா பாம்பின் கருவில் பாம்பின் அணுத்திசுக்களாக உருப்பெற்று பாம்போட உருவமாக மறு உருப்பெறுகின்றது அப்படின்னு சொன்னார். இது மாதிரி செஞ்சுட்டே இருக்கும்போது மாலை மூணு மணி அளவில் தியானத்தை கலைச்சிட்டு அவர் சொன்ன மாதிரி அந்த பச்சிலைகளையும் கனிகளையும் நான் வந்து தின்னுட்டு மீண்டும் தியானத்துக்கு வந்து அமர்ந்தேன். அப்போ அந்த தியானத்தை அமர்ந்த கொஞ்ச நேரத்திலே மனைவி மக்கள் நினைவும் தன்னிச்சையாக செலவு செஞ்சு கொண்டிருந்த நண்பர்களுடைய திரிந்து கொண்டிருந்த நான் வந்து குருதேவர்கிட்ட சிக்கிட்டு காட்டில் அனாதையாக சரியான ஆகாரம் இல்லாமல் இப்படியெல்லாம் இருக்க வேண்டிய நிலை வந்துட்டே அப்படின்னு எனக்கு எண்ணங்கள் வந்துச்சு. தியானம் இருக்க முடியல. சிறிது நேரத்தில் கண்களை திறந்துட்டேன். ஆனால் மனது படபடன்னு துடிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த துடிப்பை அமைதிப்படுத்துறதுக்காக எழுந்து நடந்தேன். அந்த சமயம் குரங்குகள் கூட்டம் தென்பட்டது. அதை வேடிக்கை பார்த்து மனதை அமைதிப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறப்ப குரங்குகள் கூட்டமாக இருக்கிற இடத்திற்கு அருகில் சென்று ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்தே கொண்டிருந்தேன். இந்த மாதிரி காட்சி எனக்குள்ளே வந்துகிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முரட்டு குரங்கு ஒரு முரட்டு குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா அந்த குரங்கு கூட்டங்களெல்லாம் விரட்டி கடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போது சின்ன சின்ன குட்டிகளை வந்து ஓடி வந்து தாய் குரங்கை தாவி பிடிச்சிக்கிட்டு அந்த தாய் குரங்கு குட்டிகளை எடுத்துகிட்டு ஓடுறதெல்லாம் பார்த்து வந்து என்னுடைய மனசு வந்து அலைமோதிட்டு இருந்த மனசு வந்து குழந்தைகளை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு.
மயக்கம் வந்து மரத்தடியில் அப்படியே சாஞ்சிட்டேன். மயக்க நிலையில் என்னோடய குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் காட்சியாக எனக்கு தெரிஞ்சுது. என்னுடைய மூத்த பையன் லாரிக்கு டயர் வாங்கவும் ரிப்பேர் செலவுக்கு பணம் பண்ண வேண்டும்னு எங்கேயாவது பணம் வாங்கி கொடு அப்படின்னு என் மனைவியிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்போ பணத்திற்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பணம் வாங்கி தருகிறாயா இல்லை அப்படின்னு மிரட்டுறான் அவன். அப்போ உன் அப்பாவிடம் போய் கேள் அப்படின்னு சொன்னதும் வீட்டை அடமானம் வைத்து பணம் தருகிறாயா இல்லையா அப்படின்னு கேட்குறான். அப்போ என்னுடைய மனைவி அழுதுகிட்டே கையில் இருக்கிற பணத்தை எல்லாம் தொலைச்சி வளையலையும் அடமானம் வச்சு அவள் இனி வீட்டை அடமானம் வைத்து உனக்கு கொடுத்து விட்டு நாங்கள் எங்கேயாவது விழுந்து சாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுகிட்டே அழ ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த ரெண்டரை வயது பையனும் பெண் குழந்தைகளும் அழுது கொண்டே அப்பா வரட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கப்பயே என்னுடைய மனைவி வந்து கடைசி பையனை தூக்கிட்டு மற்ற இரு பெண் குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு குளங்குட்டையில் போய் விழுந்து சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. அந்த சமயம் அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் என் மனைவியும் குழந்தைகளையும் தடுத்து நிறுத்தி என்னோட பெயரை சொல்லி பாவி பையன் இப்படி செஞ்சுட்டு எங்கேயோ போயிட்டானே அப்படின்னு எல்லாரும் என்னை திட்டுறாங்க. என்னோட உடலில் உணர்வுகள் உந்தப்பட்டு மயக்கம் தெளிந்து நான் எழுந்து உட்கார்ந்தேன். இது என் என்ன வாழ்க்கை அப்படின்னு வெறுப்பு எனக்கு முன்புது. தற்கொலை செய்து கொள்ளும் உணர்வுகள்லாம் எனக்கு வந்துச்சு. நீ நீர்வீழ்ச்சியை நோக்கி நடக்க போனேன். அந்த சமயம் மாலை ஆறு மணி இருக்கும். திடீர்னு என்னோட குருதேவர் காட்சி கொடுத்து நான் சொல்வதை செய்கிறேன்னு சொன்னால் இப்போ என்ன சாக போகிறேன்னு சொல்கிறா அப்படின்னு சிரிக்க தொடங்கினார். உடனே எனக்கு கலக்கம் தீர்ந்தது. மன அமைதி அடைஞ்சு ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து குருதேவர் காட்சி கொடுத்த நிலையிலே உபதேசம் உபதேசம் பண்ணார். சூரியன் எந் எந்த மாதிரி தனக்கு தானே வெப்பத்தை உருவாக்கிட்டு இருக்குதோ அதே போல் சூரியனிலேருந்து உதிர்த்த உயிரணு வந்து சூரியனால் பிரபஞ்சத்தில் வீசப்பட்டு சூரியனை போன்று தனக்கு தானே வெப்பத்தை உருவாக்கும் துடிப்பலை கொண்ட உயிரணுவாய் பிரபஞ்சத்தில் மிதந்துட்டுருக்கு. பூமியால் ஈர்க்கப்பட்டு பூமியில் மிதந்து தாவர இனங்களையும் வீழ்ந்து தாவர சத்தினை ஈர்த்து நுண்ணிய கிருமியாய் உடல் பெற்று சில நாட்களில் வளர்ச்சி பெற்று நுண்ணணுக்கள் உயிராத்மாவாய் சேர்ந்து கிருமியா உடலில் மடிந்து விடுவதும், கிருமியின் உடலில் இயக்கும்போது உயிரில் ஆத்மாவாக சேர்ந்து கொண்டு அது உணர்வின் சத்து மறுபிறப்பாக மறு உடல் புழுவாக உருப்பெற்று உடல் ஜீவிப்பதும், இவ்வாறு ஒவ்வொரு உடலிலும் உணவும் உணர்வும் எடுத்துட்டு ஜீவா ஜீவித்த நிலைகளுக்கு ஏற்ப பூச்சியாகவும் பாம்பா பறவையா மிருகமா இது மாதிரி பல கோடி ஜென்மங்கள் பிறந்து இறந்து மனித உடல் வரை இன்னைக்கு உருவாகியிருக்குது. இதுவரை அந்த ஈர்ப்பு நிலையால் தான் வந்துச்சு அப்படின்னு காட்சியாக காண்பித்து எனக்கு உணர்த்தினார். உன்னோட வாழ்க்கையில் குடும்ப பற்றும் குழந்தைகளுடைய உள்ள பாசத்தினால உன்னுடைய உடலில் வளர்ந்துட்டு இருக்க உணர்வுகள் உந்தப்பட்டு நீ உன்னுடைய உடலில் செயல்படுகின்றது அப்படிங்கிறதையும் நீ அறிந்து உணரவே உன் உணர்வுகளை உந்த செய்து உன் குடும்ப சூழலை காட்சியாக நான் காமிச்சேன் அப்படின்னு செஞ்சார். நீ காட்சியாக கண்ட நிகழ்ச்சினால உன்னுடைய உடலின் உணர்வுகள் உந்தப்பட்டு நீ சுவாசித்த மூச்சால் நீ சிந்திக்கும் திறன் இழந்து உடல் சோர்வடைந்து நீ தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் ஒரு பெற்று உன் குழந்தைகளின்பால் உள்ள பாசத்தை மறந்து உன்னோட உடலையும் மாய்த்துவிட செயல்படுத்தியது அல்லவா, அது உன்னுடைய சோர்வுடைய உணர்வுகள் அப்படின்னு சொன்னார்.
இதை போலவே சுற்றுப்புற சூழலில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்தினாலையும் புலனறிவால் இருக்கப்பட்ட உணர்வின் சுவாசத்தாலையும் உடலில் உள்ள உணர்வுகளெல்லாம் யாருக்கெல்லாம் உந்தப்படுதோ அந்த தீய செயல்கள் செயல்படுத்த வல்ல தீய உணர்வுகளை மாய்த்திட நான் உனக்கு வந்து ஆத்ம சுத்தி செய்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கற்றுக் கொடுத்ததை நீ முயன்று ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் ஆற்றலை ஏன் நீ பெறலை அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தியானத்தில் அமர்ந்து விடுவதற்குள்ளே என்ன பண்ணான்னா ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் உணர்வினை ஆற்றலையும் பெறும்படி என்னை வந்து பல நிலைகளை உணர்த்திட்டு மறைஞ்சிட்டார். குருதேவர் கூறினபடியே நான் என்ன பண்ணேன்னா தியானத்தில் அமர்ந்து அன்றைக்கி இரவு நேரம் தெரியாது, நான் தியானத்தில் அமர்ந்திருந்தேன். இடத்திற்கு சிறிது தூரத்தில் காட்டு பன்றிகள் உருமி கொண்டு வர்றது என் காதில் கேட்டுச்சு. அப்போது சிறிது நேரம் உருமல் சப்தம் கேட்டது. அந்த சமயம் பயத்தால் வந்து உன்னோட என்னோட உடல் வந்து சிலிர்த்தது. அப்போ தான் குருதேவர் கூறியபடி தியானத்தில் வந்து ஒருவித உணர்வை ஈர்த்து சுவாசிக்கின்றேன் அப்படின்னு நினச்சி பயம் நீங்கி மனம் திடப்பட்டு பன்றிகள் கூட்டம் விலகி போயிடுச்சு. பின்பு நடுநிசி இருக்கும் ஒருவித ஒலிகளை எழுப்பிக்கொண்டு கரடிகள் கூட்டம் என்னோட அருகில் வருது. எனக்கு மிக அருகில் கரடிகள் கூட்டங்கள் ஒலிகளை கேட்டதும் என் கண்களை திறந்துட்டேன். அப்போ என்னாச்சுன்னா என்னோட எதிரே கரடிகள் இரை எடுத்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். பார்த்ததும் எனக்குள்ள பயம் அதிகமாயிட்டு. அப்போ குருதேவரை நினைத்து என்னை வந்து குருதேவரை நினச்சி என்னை வந்து மூடி தியானித்தேன். அப்போ வந்து என்னாச்சுன்னா பிறகு விடிகிற வரை என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. பகல் பன்னிரெண்டு மணிக்கு தியானத்தை கலைத்து விட்டு அந்த குருதேவர் சொன்னார் இல்லையா, அந்த இலைகளையும் கனிகளையும் ஆதாரமாக எடுத்து சாப்பிட்டேன். ஆகாரமாக மரத்தடியில் படுத்து நான் உறங்கிட்டேன். விழுந் நான் விழித்து பார்க்குறப்ப காட்டுக்குள்ளே சிறிது சுற்றி பார்க்கலான்ட்டு போனப்போ ஒரு இடத்துல வந்து மலைகளின் இடுக்கல்ல கற்கள் சிறிதும் பெரிதுமாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அதை போய் பார்க்க போனேன். அதன் அருகில் சென்று பார்க்கும்போது மனிதர்கள் அடுக்கி வைத்தது போன்று தெரிந்தது. அப்போ கற்களின் இடுக்கில் உற்று பார்த்தேன். உள்ளே என்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தா உள்ளே இருந்ததோ பெரிய கரடிகளும் குட்டிகளும். என் வாசனை நுகர்ந்ததோ என்னவோ உரும தொடங்கிடுச்சான். எனக்கு பயம் வரல, நான் மெதுவாக அப்படியே நகர்ந்து வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதோட இன்னைக்கு பதிவை நாம் நிறைவு பண்ணிக்கலாம். நாளைக்கு அடுத்ததொரு புதிய பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிவண்ணன் Pirabanca sakthi. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.